வணக்கம் மக்களே, Relax with chithu என்னோட சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். நீங்கள் கேட்க போகிற இந்த கதை நான் எழுதின ஒரு காதல் கதை. நிச்சயமாக இந்த கதை உங்களுக்கு பிடிக்கும். கதைக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த ஒரு விஷயத்தையும் தெரிஞ்சுக்கோங்க. இது என்னுடைய கற்பனையால் எழுதப்பட்ட ஒரு கதை தான். இதில் வர்ற பெயர்களும் சம்பவங்களும் இடங்களும் யார் மனதையும் புண்படுத்துவதற்காக எழுதப்பட்டது அல்ல. நீ தீயா இல்லை தென்றலா அத்தியாயம் 20 பார்ப்போமா? மது, இது என்னோட கிஃப்ட் என்று மதுவிடம் ஒரு கவரை நீட்டினான் ராகவன். அந்த கவரை பார்த்த மதுவும் அது என்னவாக இருக்கும் என்ற யோசனையிலேயே அதனை வாங்காமல் பார்த்து கொண்டிருந்தார். கண்ணில் பார்த்துட்டே இருந்தால் இதில் என்ன இருக்குன்னு தெரியாது, கையில் வாங்கி பிரித்து பார்க்கணும் என்று ராகவன் சொல்ல அந்த கவரை கையில் வாங்கி பிரித்தாள் மது. அதை பார்த்தவள் கொஞ்சம் அதிர்ந்துதான் போனாள். யுஎஸ்ஏல நீ ஹையர் ஸ்டடீஸ் பண்ணுறதுக்கான சீட் கன்ஃபர்மேஷன் லெட்டர். என்னை விட்டு ரொம்ப தூரமாக இருக்கணும்னு ஆசைப்பட்டல, அதான் என்று ராகவன் சொல்லிவிட்டு மொட்டை மாடியின் கைப்பிடி சுவரை பிடித்து கொண்டு அங்கே மரக்கிளையில் கொஞ்சி விளையாடி கொண்டிருக்கும் புறாக்களை பார்த்து கொண்டிருந்தான். ராகவனின் பின் இருந்த மது, நான் இதை கேட்கவே இல்லையே என்று சொல்ல, ஹையர் ஸ்டடீஸ் பண்ணணுன்னு ஆசைப்பட்டதானே, அப்புறம் என்ன என்று ராகவன் சொல்லும்போது அவன் குரலில் சந்தோஷம் இல்லை என்று மதுவுக்கு நன்றாகவே தெரிந்தது. நான் அங்கே போய் தான் ஆகணுமா என்று மது கேட்க, ஆமாம், அதில் என்ன சந்தேகம், நீ ஹையர் ஸ்டடீஸ் படிக்கணும்னு விரும்பின, நான் உனக்கு ஒரு நல்ல ஒரு யூனிவர்சிட்டியில் படிக்கிறதுக்கு சீட் வாங்கி கொடுத்துருக்கேன், அவ்வளோதான் என்றான் ராகவன். ராகவனின் அருகில் வந்தவள் அவனது பக்கவாட்டில் நின்றாள். கனத்த மௌனம் அவர்கள் இருவருக்கும் இடையில். மௌனத்தை கலைத்த மது, உங்கள் தோளில் சாஞ்சிக்கணும் போல இருக்கு என்று சொல்ல, என்ன கேள்வி இது என்றான் ராகவன். அதன் அர்த்தம், இந்த தோள் உனக்காகத்தானே, வேறு யாருக்கு என்று அர்த்தம் அவன் கேட்ட கேள்வியின் அர்த்தம். அடுத்த நொடி ராகவனின் இடக்கையை தன் கையால் பிடித்து கொண்டு அவனது தோள்களில் தஞ்சம் கொண்டாள் பேதையவள். அங்கு சாப்பிட்டு கொண்டிருந்த திவ்யா, அஞ்சலி, சீதா, சஞ்சய், வாசு என அனைவரும் இவர்களை பார்த்தனர். எப்படியோ என்னோட நண்பன் வாழ்க்கையில் ஒளி வந்துருச்சு என்றபடி கண் கலங்கினான் வாசு. விடு மாம்ஸ், உன் வாழ்க்கையிலையும் ஒளி வரும், ஃபீல் பண்ணாத மாம்சு என்று சஞ்சய் சொல்ல, டேய் தின்னுட்டு பேசு, புற போய் நல்லா வாயில் வந்துடும், சாப்பிட்றான் முதல்ல, சிக்கனை வாயில் வச்சுட்டே பேசுகிறான் என்று அவனை வாசு கடிந்து கொள்ள, நான் சாப்பிட்றத பார்த்து கண்ணு வைக்காத மாம்சு என்றபடி தன் கையில் இருந்த சிக்கன் பீஸை வாசுவின் வாயில் திணித்தான் சஞ்சய். டேய் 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 என்ற வாசு அதை சாப்பிடாமல் திணற, மாம்சு இன்னும் வேணுமா சிக்கன் பீஸு, இதோ இதோ கொடுக்குறேன் என்று சொல்லி இன்னொரு சிக்கன் பீஸை சஞ்சய் கையில் எடுக்க, மச்சான் என்னை காப்பாத்துடா உன் தம்பிட்டிருந்து என்று ராகவனை நோக்கி ஓடினான் வாசு. வாசுவின் சத்தம் கேட்டு ராகவனும் மதுவும் விலகி நிற்க அவர்கள் செய்யும் கலாட்டாவை பார்த்த அங்கிருந்த அனைவரும் சிரிக்க அந்த இடமே மகிழ்ச்சியில் திளைத்தது. இரவு மதுவின் பிறந்த நாளை கொண்டாடி முடித்துவிட்டு காலையில் சீதா, சஞ்சய், வாசு, திவ்யா, அஞ்சலி என அனைவரும் அவரவர் அறையில் உறங்கிக் கொண்டிருக்க ராகவன் அனைவரும் உறங்கிய பின் கடைசியாகத்தான் உறங்கினான். இருப்பினும் காலையில் நேரமே எழுந்து அவனுக்கான அவனது அறையில் இருந்த ஜிம்மில் உடற்பயிற்சி செய்து கொண்டிருந்தான். உடற்பயிற்சி செய்து கொண்டிருந்தவன் தன் மொபைலை எடுத்து வாசுவிற்கு அழைத்தான். தூக்க கலக்கத்திலிருந்த வாசுவோ ஹலோ என்று சொல்ல, டைம் 8 o'clock, இவ்வளோ நேரம் தூங்குனா மீட்டிங் எப்போ கிளம்புறது, சீக்கிரம் கிளம்பி ரெடியாக, அப்படியே அவனையும் எழுப்பி விடு என்று சொல்லிவிட்டு அழைப்பை துண்டித்து விட்டான் ராகவன். அவன் அழைப்பை துண்டித்தது தெரியாமல் ஹலோ மச்சான் என்றபடியே வாசு ஏதோ சொல்ல வர அதற்குள் அழைப்பு துண்டித்ததால் பீப் சவுண்ட் கேட்டது. இவன் பேசுகிறத மட்டும்தான் நம்ம கேட்கணும், நம்ம பேசுகிறதையெல்லாம் இவன் கேட்கவே மாட்டான் என்று புலம்பியபடியே சஞ்சயை வாசு பார்க்க குப்புறப்படுத்து தூங்கி கொண்டிருந்தான் சஞ்சய். டேய் வளர்ந்தவனே, மீட்டிங் போகணும்டா, எழுந்திரி என்று சஞ்சயின் காதில் வாசு கத்த, ஹே வாயடி சும்மா இருடி என்று புலம்பியவாறே வாசுவை பிடித்து இழுத்த சஞ்சய் அவன் கன்னத்தில் முத்தங்களை கொடுக்க அடுத்த கணம், டேய் என்னடா பண்ற, நான் வாசுடா, சஞ்சய் தடிமாடு, என்னை விட்றா விட்றா என்று அலறிக்கொண்டே சஞ்சயை தள்ளிவிட்டு எழுந்தான் வாசு. மாம்சு காலையிலே என்ன கத்திட்டு இருக்கீங்க என்று கண்களை தேய்த்தபடியே எழுந்தான் சஞ்சய். அவனை வெறி கொண்டு முறைத்து கொண்டு நின்றிருந்தான் வாசு. அவன் முன்னே நின்ற வாசுவை பார்த்து, என்ன மாம்சு என்னாச்சு, ஏன் கோவமா இருக்கீங்க, அண்ணா எதுவும் திட்டினாரா என்று வாசுவின் பக்கம் வந்த சஞ்சய் அவன் கபோர்டில் அவன் டவலை எடுத்தபடியே கேட்க, அப்பொழுதும் சிலையாய் கோபத்தில் நின்றிருந்த வாசுவின் பக்கம் அவன் கன்னங்களை திருப்பி திருப்பி பார்த்தவாறே சஞ்சய் கேட்க, அப்பொழுதும் அமைதியாய் இருந்தான் வாசு. மாம்சு கோபத்தில் முகம் செவக்குன்னு கேள்விப்பட்டிருக்கேன், ஆனால் உங்களுக்கு கண்ணை மட்டும் செவந்திருக்கே, அது எப்படி என்று சஞ்சய் கேட்க, சொல்கிறேன் ராசா சொல்கிறேன், பக்கத்தில் வா என்றவன் சஞ்சயின் கன்னங்களை பிடித்து கடித்து வைத்தான் வாசு. வழியில் கத்திய சஞ்சய் வாசுவிடமிருந்து விலகி, ஏன் மாம்சு இப்படியெல்லாம் பண்ணுறீங்க, வலிக்குதுல என்று அப்பாவியாய் முகத்தை வைத்து கொண்டு சஞ்சய் சொல்ல, இப்படி தானடா எனக்கும் இருந்திருக்கும், ஒரு ஆம்பளைன்னு கூட பார்க்காம கண்ணத்தை பிடிச்சி முத்தம் கொடுக்குறேங்கிற பேரில் கடிச்சு வச்சிருக்க, எனக்கு எப்படி வலிச்சிருக்கும் என்று பாவமாய் முகத்தை வைத்து கொண்டு வாசு சொல்ல, தான் தான் தூக்கத்தில் திவ்யா என நினைத்து வாசுவிற்கு முத்தம் கொடுத்து விட்டோம் என்பதை உணர்ந்தவன், எல்லாம் அவ்வளோதான் மாம்சு, இதுக்கு நான் காரணம் இல்லை என்று சஞ்சய் தன் இரண்டு கைகளையும் தூக்கி கொள்ள, அந்த நேரம் பார்த்து அவர்களின் அரைக்கதவு தட்டப்பட வாசு சென்று திறந்தான். காஃபி தட்டோடு அங்கு மது நின்றிருக்க, குட் மார்னிங்ண்ணா என்று அவள் சொல்ல, குட் மார்னிங்மா என்று வாசு நகர அறைக்குள் வந்தவள் இருவருக்கும் காஃபியை கொடுக்க, வாவ் அனி செம்ம டேஸ்ட், காஃபி ரொம்ப நல்லா இருக்கு என்று சஞ்சய் சொல்ல, ஆமாம்மா காஃபி ரொம்ப நல்லா இருக்கு என்று வாசுவும் சொல்ல, சிறு புன்னகையோடு சரிண்ணா அவரோட அறை எதுனா என்று மது கேட்க, ஒரு ரூம் ரெண்டு ரூம்னா பரவாயில்ல, 30 ரூமுக்கும் மேலே இந்த பங்களாவில் இருக்குது, நானே 2-3 தடவை தாம்மா இங்கே வந்திருக்கேன், அவனோட ரூம் எதுன்னு எனக்கே தெரியாதேம்மா என்று வாசு சொல்ல, மது கேட்பதற்கு முன்பே சஞ்சய், அண்ணி மும்பையில் அண்ணனுக்கு ஒரு இப்படி பங்களா இருக்குன்னு எனக்கு இப்போதான் தெரியும், ஃபர்ஸ்ட் டைம் நான் இங்கே வந்திருக்கேன், அவர் ரூம் எங்கே இருக்குன்னு எனக்கு தெரியாது அண்ணி என்று பாவமாய் சஞ்சய் சொல்ல, நானே பார்த்துக்கிறேன் என்று அந்த அறையிலிருந்து வெளியில் வந்தாள் மது. சஞ்சயும் வாசுவும் மீட்டிங் கிளம்ப ஆயத்தமாகி கொண்டிருந்தார்கள். கீழே கிச்சனுக்கு சென்ற மது அங்கு வேலை செய்யும் பெண்ணிடம், அவர் அறை எங்கே இருக்கு என்று கேட்க, மேம் தேர்டு ஃப்ளோரில் அவரோட ரூம் இருக்குது மேம், சாரோட ரூம் என்று அந்த பெண் சொல்ல, தேர்ட் ஃப்ளோரில் எத்தனாவது ரூம் என்று மது கேட்க, மேம் தேர்டு ஃப்ளோரில் ஒரே ரூம் அவரோடது மட்டும்தான் மேம் என்று அந்த பணிப்பெண் சொல்ல ஆச்சரியமாக இருந்தது மதுவிற்கு. ஆச்சரியமாக இருந்தாலும் அதனை முகத்தில் காட்டாமல் காஃபியை ஊற்றி ஒரு ட்ரேயில் வைத்தவள் லிஃப்டில் ஏறி மூன்றாவது மாடிக்கு வந்தாள். அந்த மாடியில் நீச்சல் குளம், நூலகம், தியானம் செய்யும் இடம் என்று வரிசையாய் கண்ணாடியால் கட்டப்பட்ட சுவர்கள் இருக்க, அதை பார்த்ததும் ஆச்சரியத்தில் விரிந்தது மதுவின் விழிகள். அந்த அறைகளை தாண்டின ஒரு அறையின் கதவை மது தட்ட உள்ளிருந்து பதில் எதுவும் வரவில்லை. அந்த மாடியில் வேறு அறைகள் இருக்குமோ என்று பார்த்தாள் மது. வேறு எந்த அறையும் அங்கு இல்லை. என்ன நினைத்தாலோ மது சட்டென அறையை திறந்து கொண்டு உள்ளே சென்றாள்.
ரஜினிகாந்த் அவர்கள் நடித்த சிவன் பெயர் கொண்ட திரைப்படத்தின் இரண்டாம் பாகத்தில் வரும் ரஜினிகாந்தின் அறை போல அவ்வளவு பெரியதாய் இருந்தது ராகவனின் அறை. அந்த அறையை பார்க்க இரண்டு கண்கள் போதாது என்னும் அளவிற்கு அற்புதமாக இருந்தது அந்த அறை. மது அந்த அறையை பார்த்து திகைத்து போய் நின்றிருக்க அப்பொழுது ராகவனின் குரல் அவள் காதில் விழுந்தது. ஹேய் அறிவில்ல, உன்கிட்ட நான் இதெல்லாம் செய்ய சொன்னேனா? நான் சொல்றத செஞ்சா போதும், இல்லை ராகவனோட இன்னொரு முகத்தை நீ பார்க்க வேண்டி வரும் என்று ராகவனின் கர்ஜனை குரல் மதுவின் காதில் விழ அதிர்ந்தும் பயந்தும் போனாள் மது. அவளின் கைகள் நடுங்க ஆரம்பித்தது. கைபேசியை காதில் வைத்து பேசியபடி அரைக்கால் சட்டையோடு வியர்வை படிந்த வெற்று மார்பை டவலால் துடைத்தபடி அங்கிருந்த ஒரு அறையிலிருந்து ராகவன் வெளியில் வர, ஒரு தடவை சொன்னா கேட்காது, கெட் லாஸ்ட் என்று போனில் ராகவன் பேசிக்கொண்டே அவன் நடந்து வர மது ராகவன் போனில் பேசியதை கவனிக்கவில்லை. கெட் லாஸ்ட் என்ற ராகவனின் வார்த்தையை கேட்டு அந்த ஏசி அறையிலும் வேர்த்து போனது மதுவிற்கு. அதுவரை ராகவன் மதுவை கவனிக்கவில்லை. கெட் லாஸ்ட் என்று தன்னைத்தான் சொல்கிறான் என்று நினைத்து கொண்டு அந்த அறையை விட்டு மது வெளியேற, மது என்ற ராகவனின் அழைப்பில் நின்ற பெண்ணவள் நடுங்கிக் கொண்டே திரும்பினாள். மது திரும்பிய வேகத்தில் அவள் கையிலிருந்த சூடான காஃபி அவள் மேல் கொட்ட என்று தன் கைகளை பிடித்து நின்று கொண்டிருந்தவளை பார்த்த ராகவன் பதறிக்கொண்டு அவன் பக்கம் வந்தான். ஹே பார்த்து என்ன இப்படி பண்ணிட்ட என்று பதறிப்போனவன் பெண்ணவளை தன் இரு கரங்களால் ஏந்தி கொண்டு அந்த அறையிலிருந்த தனது குளியல் அறைக்குள் சென்று ஷவரின் கீழ் அவளை நிற்க வைத்து நீரை திறந்துவிட அவளும் அங்கு நின்றாள். அவளின் மேல்பட்ட நீர்த்துளிகள் அவன் மேலும் விழுந்தது. காஃபி கொட்டின எரிச்சலில் சில நிமிடங்கள் தான் எங்கிருக்கிறோம் என்று நிதானிக்காதவள் தற்போது எதிரே இருக்கும் ராகவனை பார்த்தாள். நான் போகணும் என்றாள் தடுமாற்றமான குரலில். போகணுமா என்றான் ராகவன். மதுவிடம் பதில் இல்லை. மதுவின் அருகில் நின்றிருந்தவன் இன்னும் அவளை நெருங்கினான். அவளின் முகத்தை தன் கரங்களில் ஏந்தியவன் அவள் இதழின் அருகில் மூச்சு முட்டும் இடைவெளியில் அவன் நின்றிருக்க வஞ்சியவளின் இதயம் வேகமாய் துடிக்க சட்டென்று அவளின் காதோரம் ராகவன் இப்படி கூறினான். காலையில் நான் காஃபி குடிக்க மாட்டேன் என்று அவன் மெல்லிய குரலில் சொல்ல, சாரி என்றாள்.
அவள். நானும் சாரி என்றான் அவன். புரியாமல் விழித்தாள் பெண்ணவள். எதுக்கு என்றாள் அவள். இதுக்கு தான் என்று சொன்னவன் அவள் இதழோடு இதழ் பதிக்க அவளை நெருங்க மதுவோ அவன் வெற்று மார்பில் தன் இரு கைகளை வைத்து அவனை தள்ளிவிட்டு அந்த குளியல் அறையை விட்டு வெளியேறினாள். ராகவன் இதை எதிர்பார்த்தான் தான். சிங்கத்திடம் மாட்டிய சிறு முயல் போல் அவள் ஓடுவாள் என்று தன்னை விட்டு விலகி ஓடியவளை புன்முறுவலோடு பார்த்த அவன், இப்போ தப்பிச்சிருக்கலாம், இன்னொரு நாள் கண்டிப்பாக மாட்டுவீங்க மேடம் என்று அவள் காதில் விழும்படி கத்த குளியலறையிலிருந்து வெளியில் வந்த அவளோ மூச்சிறைக்க நின்றவள் காதுகளில் அவன் சொல்லும் வார்த்தைகள் விழ அவன் கூறியதன் அர்த்தம் புரிந்தவளின் முகமெங்கும் நாணத்தால் சிவக்க அங்கு கீழே விழுந்து கிடந்த பீங்காஞ்சாடி ட்ரே எல்லாவற்றையும் எடுத்து அந்த காஃபி சிந்திய இடத்தை சுத்தம் செய்துவிட்டு அந்த அறையை விட்டு வெளியேறினாள். உடையெல்லாம் ஈரத்தோடு தொப்பலாக நனைந்திருக்கும் அவளை யாராவது பார்த்தால் என்ன நினைப்பார்களோ என்று பதட்டம் வேறு அவளை தொற்றிக்கொள்ள ஓட்டமாக அடுப்படிக்குள் நுழைந்தவள் கையில் இருந்த உடைந்த பொருட்களை வைத்துவிட்டு அவளது அறைக்கு சென்றாள். சீதா, திவ்யா, அஞ்சலி மூவரும் இரவு மதுவின் அறையில்தான் தங்கியிருந்தனர். அவர்கள் முழித்திருந்து தன்னை பார்த்துவிட்டால் ஏன், எதற்கு, எப்படி என்ற கேள்வியை கேட்பார்களோ என்ற யோசனையோடே தன் அறை கதவை திறந்தாள் மது. மூவரும் நன்றாக உறங்கிக் கொண்டிருக்கவே அப்பொழுதுதான் மதுவிற்கு அப்பாடா என்றானது. உடனடியாக மறுபடியும் குளித்து முடித்து உடைமாற்றிக்கொண்டு குளியலறையிலிருந்து மது வெளியில் வரவும் சீதா எழவும் சரியாக இருந்தது. குட் மார்னிங் அண்ணி, ஹாப்பி பர்த்டே என்று பெட்டில் அமர்ந்தபடியே சீதா சொல்ல, தேங்க்ஸ்ங்க என்றாள் மது. அண்ணி, நான் உங்களை விட சின்ன பொண்ணு தான், சீதானே கூப்பிடுங்க, வாங்க போங்கெல்லாம் வேண்டாம் என்று சீதா சொல்ல, ம் சரி சீதா என்றாள் மது. சரி, காஃபி ஆர்டி என்ன வேணும் என்று மது சீதாவிடம் கேட்க, நோ அண்ணி, எனக்கு எதுவும் வேண்டாம் என்று சொன்ன சீதா தன் கைபேசியை எடுத்து மணியை பார்த்தவள், ஐயோ டைம் 8:30 அண்ணி, நான் ஒரு இம்பார்ட்டன்ட் மீட்டிங்க்கு போகணும், நான் போய் குளிச்சுட்டு வரேன் என்றவள் தன் பெட்டியிலிருந்து உடைகளை எடுத்துக்கொண்டு குளியலறைக்குள் நுழைய மதுவும் சமையலறைக்கு சென்று விட்டாள். அடுத்த அரை மணி நேரத்தில் அங்கு இருப்போருக்கு தேவையான காலை உணவுகளை சமைத்து முடித்தாள் மது. மணி சரியாக 9:30 இருக்கும். ராகவனின் குரல் மதுவின் காதில் விழ அடுப்படியிலிருந்து வரவேற்பறைக்கு வந்தவள் படியில் இறங்கி வந்து கொண்டிருந்த ராகவனை பார்த்தாள். கோட்டும் சூட்டுமாய் பக்கா பிஸ்னஸ் மேனாய் படியில் இருந்து இறங்கி வருபவனை கண்ணமைக்காமல் அவள் பார்த்திருக்க அவன் அவளை பார்த்தும் பார்க்காதவன் போல நடுஹாலில் நின்று வாசு வாசு என்று வாசுவை அழைத்து கொண்டிருந்தான். மது ராகவனின் பக்கம் சென்றவள், காலையில் நீங்கள் சாப்பிட்றதுக்கு டிஃபன் ரெடி பண்ணியிருக்கேன், சாப்பிட்டுட்டு போகலாமே என்று மது சொல்ல, எனக்கு சாப்பிட்றதுக்கெல்லாம் டைம் இல்லை, உன்னை யார் முதல்ல இந்த காலையில் இந்த வேலையெல்லாம் செய்ய சொன்னா, எதுக்கு உனக்கு தேவையில்லாத வேலை என்று ராகவன் மதுவிடம் கேட்க, இதை எதிர்பார்க்காதவளின் முகம் சற்று வாடித்தான் போனது. ராகவன் மதுவிடம் கடிந்துவிட்டு சோபாவில் அமர்ந்தவன் வாசுவிற்கு ஃபோன் செய்து கொண்டிருக்க,
மது அங்கிருந்து நகர்ந்து அடுப்படையை நோக்கி நடந்தாள்.
அஞ்சலி, திவ்யா, சஞ்சய், சீதா, வாசு என அனைவரும் சாப்பிட்டு கொண்டிருக்க முகம் சோர்ந்து டைனிங் ஹாலுக்குள் நுழைந்தவளை பார்த்த வாசு, என்னம்மா சாப்பிட வரமாட்டேன்னு சொன்னானா என் நண்பன், அவனுக்கு உன் சமையலை சாப்பிட கொடுத்து வைக்கல என்று வாசு சொல்லி முடிக்கும் முன்னரே மதுவை தாண்டி வந்த ராகவன் டைனிங் டேபிளின் பக்கம் வந்து நாற்காலியில் அமர்ந்தான். அதை பார்த்த மது உட்பட அனைவருக்கும் கொஞ்சம் அதிர்ச்சியாய்த்தான் இருந்தது. மதுவிற்கு ராகவன் சாப்பிட அமர்ந்ததும் அவ்வளவு மகிழ்ச்சி. அவனுக்காகத்தானே அத்தனையும் சமைத்து வைத்திருக்கிறாள். அவன் டைனிங் டேபிளில் அமர்ந்ததும் ஓடி அவனின் பக்கம் சென்றவள் அவனுக்கு மிகவும் பிடித்த பொடி தோசையையும் கார சட்னியையும் அவன் தட்டில் வைக்க, தனக்கு பிடித்த உணவு இவளுக்கு எப்படி தெரியும் என்று ராகவன் யோசிக்க, அவன் யோசனையை புரிந்து கொண்ட வாசுவோ, நான் தாண்டா மச்சான் சொன்னேன் என்று சொல்ல, சரி சரி சீக்கிரம் சாப்பிடு, மீட்டிங்க்கு டைம் ஆச்சு என்று ராகவன் சொல்லி முடிக்க, டைனிங் டேபிளில் கூட மீட்டிங் பிஸ்னஸ் இதை பற்றின யோசனை தானா, இவனோட பொறுப்புணர்ச்சிக்கு அளவே இல்லாமல் போச்சுடா ஆண்டவா என்று தனக்குத்தானே நினைத்து கொண்டான் வாசு. அடுத்த அத்தியாயத்தில் இன்னும் நிறைய விஷயங்களை பார்ப்போம். நன்றி.